நிறைய பேர் வெத்தலையை வேணும்னே நாலு ஒரு ஃபங்க்ஷனில் போய் எடுத்து தின்னுட்டு போவாங்க. ஆனால் இதை சட்னி அரைச்சி சாப்பிடும் பொழுது சளியெல்லாம் நல்லா கேட்குப்பா. சூப்பர் சட்னி.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெத்தலையை வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த வெத்தலை வந்து அந்த காலத்துலலாம் நிறைய பேர் வெத்தலை பாக்கு போடுவாங்க. இப்போ யாருமே நிறைய பேர் அந்த வெத்தலை பாக்கு போடுறதில்ல. இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு இதை வந்து சும்மாவே நச்சு சாப்பிடுவாங்க, வெறும் வாயில எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் யார் இப்போ அந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இந்த மழை கால டயத்துலலாம் இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதுக்கு நான் ஒரு 15 வெத்தலை எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு இந்த காம்பை கட் பண்ணிக்கோங்க. காம்பை கட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை வெத்தலை வேணுமோ அவ்வளோ வெத்தலை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் வெத்தலை சேர்க்க சேர்க்க ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இவ்வளவு தான் போடணும் அப்படிங்கிறதில்ல, எவ்வளோ வெத்தலை வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பத்தை சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, 2 வரமிளகா, காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. வெத்தலையில காரம் இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு போடுறேன். 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா செவந்துருச்சு. இந்த அளவு செவந்ததும் கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பூண்டு, கொஞ்சமாக புளி, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாம். நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த வெத்தலையை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி போட்டிங்கன்னா தான் இந்த வெத்தலை கொஞ்சம் எரிக்காமல் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கடுப்படுத்து உரச்சாப்பில் இருக்கும். அப்போ குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயம், சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காய் சரி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க இந்த வெத்தலை சட்னி. தேங்காய் போடாமே செய்யலாம், ஆனால் பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்க சாப்பிடணும்னா தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
அடைச்சிருந்தா கொஞ்சம்
இப்போ இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
சாம்பார்.
இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தாளித்து போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இட்லி ரெடி, சட்னி ரெடி, சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட போகிறாங்க.
இது வெத்தலை சட்னியா?
ஆமாம், எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது. வெத்தலை வாடையே காணும்.
நல்லா நிறைய வெத்தலை போட்டு அந்த மாதிரி வதக்கி அரைச்சி கொடுத்தோம்னா உளுந்து சேர்த்துக்கணும் நிறையா, நல்லாயிருக்கும்.
வெத்தலை நிறைய சேர்த்துருக்கியா?
இது வந்து நல்ல மருத்துவ குணம்.
அட சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுப்பா வெத்தலை சட்னி. வெத்தலை வாடையே காணுப்பா. வெத்தலை சட்னின்னா வெத்தலை வாடையே காணும்.
ம் ம்
வதக்குனியோ எப்படி செஞ்சாலும் இதை சளிக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் திரைக்கு சாறை கொடுக்குறாங்கல்ல. நிறைய பேர் வெத்தலையை வேணும்னே நாலு ஒரு ஃபங்க்ஷனில் போய் எடுத்து தின்னுட்டு போவாங்க. ஆனால் இதை சட்னி அரைச்சி சாப்பிடும் பொழுது சளியெல்லாம் நல்லா கேட்குப்பா. அந்த காலத்தில் வெத்தலை போட்டவங்க 100 வயசுக்கு மேலே வாழ்ந்தாங்கப்பா.
வெத்தலை ஆமாம்,
வெத்தலை சாறை முழுங்கி முழுகிட்டு.
இந்த வெத்தலை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு கேன்சர் வராதாம்மா. நிறைய பேர் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
சூப்பர் சட்னி. வெத்தலை பாக்கு போடுறாங்க பத்தியா? போயலைய சேர்க்காம வெத்தலை பாக்கே போட்டவங்களுக்கெல்லாம் ஆயுசு 100க்கு மேலே. போயலை சேர்த்தா தான் பாதிக்கும். வெத்தலை சாருக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. இதே மாதிரி செய்யுங்க. சூப்பர் சட்னி.